வாழ்க வளமுடன். A L P ஜோதிடர் செல்வகுமார் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருமண பொருத்தம். திருமணம்ங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனிதன் மறுபிறப்பு எடுக்கிறான்னே சொல்லலாம். அதாவது திருமணம் வரை ஒரு நல்ல மகனாக, ஒரு நல்ல குடும்பத்தின் வாரிசாக திகழக்கூடிய ஒரு மனிதன் திருமணத்திற்கு பிறகுதான் ஒரு தனி மனிதனாக, ஒரு குடும்பஸ்தனாக, சமுதாயத்தின் அங்கமாக தன்னை உணர்கிறான். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது அப்போ தான் ஒரு மனிதனுக்கு வருது, பொறுப்புணர்வு அப்படிங்கிறது. ஒரு மனிதனுடைய பிற்பகுதி, அதாவது ஒரு இருபத்தைந்து வயது வரைக்கும் வாழக்கூடிய காலகட்டம், வாழ்வின் ஒரு கால்வாசி காலகட்டத்தில் அவன் அடுத்தவர்களை சார்ந்தே வாழ்கிறான். அவனுக்குன்னு ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. இன்னாருடைய பையன், இன்னாருடைய பேரன், இன்னார் குடும்பத்தோட வாரிசு, இப்படி தான் அவங்கள குறிப்பிடுவாங்க. அந்த திருமணத்துக்கு பிறகு தான் அவனுக்கு ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு வருது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அந்த திருமண நிகழ்வுங்கிறது எளிமையானதாக, இயல்பானதாக ஒரு காலகட்டத்தில் இருந்தது. பெரியவர்கள் பார்த்து நிச்சயம் பண்ணுவாங்க. தன்னுடைய குடும்பத்திற்கு ஏற்ற, தன்னுடைய பழக்க வழக்கங்கள், தன்னுடைய கருத்துகளுக்கு ஏற்ற ஒரு குடும்பத்திலிருந்து ஆணையோ பெண்ணையோ எடுத்து தன் குழந்தைகளுக்கு முடிவு செய்வாங்க. அது காலகட்டம் மாற மாற அந்த மாற்றங்கள் நிறைய அதில் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளோட விருப்பம்தான் பெரும்பான்மையாக முடிவு செய்யுது தன்னுடைய வாழ்க்கை துணையை. அவங்க வந்து அரேஞ்சு மேரேஜாக இருந்தால் கூட பெற்றோர்கள் வந்து வரன்கள்லாம் பார்க்குறாங்க. அதை வந்து இறுதி செய்வது குழந்தைகள் தான். குழந்தைகள் தான் இன்றைக்கி வந்து இறுதி செய்கிறாங்க. எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணும், எனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு தான் வேணும், எனக்கு இந்த மாதிரி படிச்சிருக்கணும், எனக்கு இந்த மாதிரி வேலையில் இருக்கணும், எனக்கு இந்த மாதிரி உருவ அமைப்பு இருக்கணும், இப்படியெல்லாம் வந்து அவங்க தான் முடிவு செய்கிறாங்க. பெற்றோர்கள் ஆலோசனைகள் சொல்கிறாங்க, அந்த வரன்களை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் முடிவு செய்வது குழந்தைகள் தான்.
சில இடத்துல பெற்றோர்களோட சாய்ஸ் பிடிக்கலைன்னா அவங்களே முடிவு செய்யக்கூடிய சூழ்நிலையும் குழந்தைகளுக்கு ஏற்படுது. இது இன்னைக்கு இயல்பாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாற்றம் அப்படிங்கிறது திருமணம்ங்கிற விஷயத்தை மிக கடினமானதாக மாற்றிவிட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா எதிர்பார்ப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகும். இப்போது வந்து அந்த காலத்தில் என்ன யோசிச்சாங்கன்னா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கும் பார்க்கறதுக்கு பொருத்தம் இருக்கணும், ஜாதக ரீதியான பொருத்தங்கள் இருக்கணும், குடும்பம் வந்து நமக்கு ஈக்குவலான குடும்பமாக இருக்கணும், இவ்வளோதான் யோசிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு குழந்தைங்களோட எதிர்பார்ப்பு, அது தவறுன்னு நான் சொல்லலை, அவங்களோட விருப்பம் அது. ஆனால் அந்த விருப்பங்கிறது எதிர்பார்ப்புகளை கூட்ட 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 உங்களுக்கு அந்த கிடைக்கக்கூடிய வரன்கிறது எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா, படித்தவங்களா இருக்கணும், வேலை பார்க்கணும், என்னை விட கூட சம்பாதிக்கணும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும், பெ பெற்றோர்களுக்கு வந்து குடும்பமும் தனக்கு ஈக்குவலான குடும்பமாக இருக்கணும்னு அவங்க யோசிப்பாங்க. அடுத்ததாக ஜோதிட ரீதியாக ரெண்டு பேரோட ஜாதகங்களும் பொருந்தி போகணும். இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடு பார்க்கும் பொழுது அப்போ நமக்கு ஏற்ற வரன் அமைவதில் தாமதம் ஏற்படுது. அப்படி இல்லைன்னா வயது ஆக ஆக ஏதாவது ஒரு விஷயத்தில் ரெண்டு விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு மேரேஜ் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது வருது. அந்த காம்ப்ரமைஸ் கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமாக இருக்கும், அதுக்கப்புறம் அதையே சுட்டி காட்டி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பிரச்சனைகளில் போய் முடியுது, ஆர்கியூமெண்ட்ஸு. அப்புறம் விவாகரத்துன்னு ஒரு கட்டத்தில் போய் நிற்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இயல்பாக நடக்கிற விஷயங்கள். இப்போ இதுக்கெல்லாம் தீர்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, எங்களுடைய ஜோதிட பேராசான் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் என்ன சொல்வாங்கன்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே போல் பெற்றோர்களும் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் திருமண விஷயத்தில் ஒரு தீர்வாக ஐயா சொல்கிறாங்க. ஐயா, நீங்கள் வந்து எதிர்பார்ப்புகளை கூட்டிக்கிட்டே போக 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 வரன் அமைகிறதுல தாமதம் ஏற்படுமானா ஏற்படும். அது மட்டும் இல்லை, அமைகிற வரன் நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்புகளை நூறு சதவீதம் பூர்த்தி செய்து ஒரு வன வரன் அமையுதுன்னா அந்த வரன் உங்களுக்கு ஏற்ற வரனாக இருக்குமா அப்படிங்கிறதும் பெரிய கேள்விக்குறியாக தான் இன்னைக்கு இருக்கு. அப்போ ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கங்க, ரியாலிட்டியை புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதான் ஐயா சொல்கிறாங்க.
நம்மளுடைய ஏஎல்பியில் திருமண பொருத்தம்ங்கிறது மிக சிறப்பான ஒன்றாக ஐயா உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் மற்ற ஜோதிட முறைகளில் பார்க்கக்கூடிய திருமண பொருத்தம்ங்கிறது வேற, அது பலன்கள் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது, நான் அதை குறை சொல்லலை. ஆனால் ஏஎல்பி ஜோதிட பொருத்தம் அப்படிங்கிறது, திருமண பொருத்தம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அறிவியல் ரீதியாக சயின்டிஃபிக்காக லாஜிக்காக அமைக்கப்பட்டிருக்கு. நான் வந்து கொஞ்சம் தைரியமாக தெளிவாக சொல்கிறேன், ஏஎல்பி முறையில் முறையாக பார்க்கப்பட்ட திருமண பொருத்தத்தின் மூலம் நிகழக்கூடிய திருமணங்கள் பெரும்பான்மையாக தோல்வியில் முடியாது, வாழ்க்கை மிக சிறப்பாகவே அமையும் அப்படிங்கிறத கர்வத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம வந்து உடல் ரீதியான பொருத்தம் இருக்கா, மன ரீதியான பொருத்தம் இருக்கா, நட்சத்திர பொருத்தங்கள் இருக்கா, பதினைந்து ஆண்டுகளுக்கு அவங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் இருவருக்கும் ஏற்படும், அப்படி ஏற்படும் பொழுது இரண்டு பேரும் சகித்து கொண்டு பொறுமையோடு ஒத்து வாழ்க்கையை வாழ்வார்களா, இவ்வளோ விஷயங்கள் பார்த்து தான் நாம் ரெண்டு ஜாதகங்களை சேர்க்கிறோம். அப்போ இதில் பெரும்பான்மையாக தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, ஏஎல்பி ஜோதிடர்கள் அனைவருமே திருமண பொருத்தம் பார்க்க வரக்கூடிய பெற்றோர்களுக்கும் சரி, மணமகன் மணமகளுக்கும் சரி, ஒரு மேரேஜ் கவுன்சிலிங்கே கொடுப்பாங்க. இந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் புரிதல்ங்கிறது குறைவாக இருக்கும், பிரச்சனைகள்ங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் சகிப்புத்தன்மையோடு பொறுமையோடு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளை நம்ம வந்து பேசக்கூடாது, அதுவே பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குடும்பத்திற்கு தேவையான நேரத்தை ஒதுக்கணும். அதே மாதிரி நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நம்ம உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. தொழில் ரீதியான அழுத்தங்களை வீட்டில் கொண்டு வந்து காமிக்கக்கூடாது. இவ்வளவு கவுன்சிலிங் நம்ம வந்து கொடுக்குறோம். அப்போது அவங்களும் இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள்லாம் புத்திசாலிகள், புரிந்து கொண்டு நடந்து கொள்வார்கள். அப்போ திருமணம்ங்கிறது ஒரு இனிமையான பந்தமாக, ஒரு நீண்ட நெடிய பந்தமாக அமைவதற்கு ஏஎல்பி திருமண பொருத்தம்ங்கிறது வழிகாட்டுகிறது அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. ஆகவே நாம் எல்லோருமே திருமண பொருத்தம் என்பதை ஏஎல்பி முறையில் அறிவியல் ரீதியாக பார்த்து ஒரு நீண்ட நெடிய இனிய வலிமையான பந்தத்தை உருவாக்கி கொள்வோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.